அரசியல் பண்றது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு. மனிதனுக்கு மதம் பிடிச்சா நாடு சுடுகாடாயிரும், யானைக்கு மதம் பிடிச்சா திருவிழா போர்க்களம் ஆயிரும்.
கோவிலை வைத்து அரசியல் செய்வது நியாயமா? அந்த இறைவனை வச்சு
இறைவன் வச்சு அரசியல் பண்ணாதீங்க.
திருப்பரங்குன்றத்தில் பற்றி எரியக்கூடிய இந்த சர்ச்சையை பற்றி தாங்களுடைய கருத்து. எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒரு முக்கியமான தலைப்பு, தமிழகத்தை உலுக்கெடுக்கக்கூடிய ஒரு அருமையான தலைப்பை இன்றைக்கு நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதுதான் சமீபத்தில் பரபரப்பாக பேசக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோயில் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய சொத்து யாருடைய சொத்து? திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். அனைவருக்கும் வணக்கம். கோவில் சேனல் பார்த்துக் கொண்டிருக்கிற ரசிகை பெருமக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கிற ஆன்மீக பக்தருக்கும் நன்றி பாராட்டி, இன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒரு முக்கியமான தலைப்பு. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடும் அளவிற்கு திருப்பரங்குன்றத்தில் ஒரு பரபரப்பான ஒரு செய்தி. இந்த செய்தியை பற்றி திருவான்மியூரில் இருக்கக்கூடிய மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு ஆன்மீக எங்களுடைய ஞானிஜி அவர்களை இன்றைக்கு நாங்கள் கோயில் சேனல் சார்பாக சந்திக்க இருக்கின்றோம். அதை பற்றி பேச இருக்கின்றோம். பார்ப்போம்.
வணக்கம் வணக்கம் நாகராஜ், டைரக்டருக்கும் வணக்கம். இது மிகப்பெரிய மேட்டர் கொண்டு வந்திருக்கீங்க.
இல்ல, பரபரப்பா போயிட்டு இருக்கு. சரி, அதை பத்தி
மேலே வானம் கீழே பூமி, பேசுகிறவன் ஞானி. எனக்கு ஞானி என்பது மதங்களை கடந்தவன் அப்படின்னு தான் அர்த்தம். இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம்லாம் ஞானிகளுக்கு இல்லை. மதுரை வந்து வழக்கு சிவனே வழக்காடின இடம். மதுரை என்பது மிக புண்ணியமான ஒரு ஸ்தலம். அதுல திருப்பரங்குன்றம் என்பது முருக பெருமானுடைய முதல் படை வீடு. இது இப்ப அல்ல, இப்ப பேசிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பிஃபோர் ஃப்ரீடம், பிஃபோர் ஃப்ரீடம் அப்பயே இந்த பிரச்சனை இருக்கு. அப்ப இந்து அமைப்புகள் அவங்களுக்கு இடம் கொடுத்தது தவறு அப்படின்னு அவங்க முறையீடு பண்றாங்க. அதற்கு மதுரை நீதிமன்றம் அன்னைக்கு என்ன தெரியல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு என்ன சொல்லிடுறாங்கன்னா, தீப ஏத்துறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் உண்டு, அவங்களுக்கும் நெல்லித்தோப்பு, அந்த இடத்துக்கு பேரு நெல்லித்தோப்பு, அந்த பகுதியில அந்த படிக்கட்டு இதெல்லாம் உங்களுக்கு பாத்தியமானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ரைட்ஸ் கொடுத்துடுறாங்க.
யாரு? கவர்மெண்ட் கவர்மெண்ட் கொடுத்துறோம்.
நீதிமன்றமே கொடுத்துருது, இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த இடம் தான் கொடுத்துருக்காங்க.
யாருக்கு கொடுக்குறோம்? இஸ்லாமிக்கு கொடுக்குறோம். சரி சரி.
திரும்ப அடுத்த மேல்முறையீடு நடக்குது ஆயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு.
ம்
இப்ப இப்ப வரைக்கும் இப்ப என்ன ரிசல்ட்? அந்த இடம் இஸ்லாமியர்களுக்கு பாத்தியப்பட்டதுதான். ஆனா இப்ப இருக்கு இந்த ரெக்கார்ட்.
இப்பவும் சொல்லியிருக்காங்க. சரி சரி.
இதுல உண்மையை தெரிஞ்சுக்கணும். முருகன் என்பவர் கடவுள்.
ம்.
பாபாக்கள் ஞானிகள் எங்களை போல வர்றவங்க மனிதர்கள். அங்க ஒரு பாபா இருந்தாரு, போய் தங்குனார். யாருக்கு அருளை பெறுவதற்கு போய் அந்த மலையில தங்குனார்? முருகனுடைய அருளை பெறுவதற்கு தான். முருகனை சாதாரணமா நினைக்கிறோம். ஆறு உருவம் படைத்தவர் முருகன், ஆறு முகத்துக்கு சொந்தக்காரர் முருகன். நம்ம எல்லாம் பிறந்துட்டோம், ஓர் உடல் ஓர் ஒரு உடம்பு தான். ஆனா முருகன் கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் முருகன், ஆறு முருகன் தான். அவங்க ஆறு பேர் ஒண்ணு சேர்ந்தா பிறகுதான் அசுரனை வதம் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி இருந்தா தான் முடியும். இது சமீப நடக்கிறது. இப்ப இந்த ஒன் ஃபார்ட்டி போர் போடுற அளவுக்கு அப்படின்னா உண்மையை சொல்லணும்னா மதம், மதவாத கட்சிகள் இது அரசியலா போயிடுச்சு. ஆன்மீகம் ஆன்மீகமாக இருந்தால் அது முருகனுடைய மலை தான்.
ம். ம்.
இதுல வந்து கொஞ்சம் மதவாதம் வரும்போது இந்து அமைப்புகள் இதை வந்து அரசியலாக்க அரசியலாக்குறது தேவையில்லாதது. ஆன்மீகம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. நல்லா தெரிஞ்சுங்க. ஆன்மீகம் என்பது இப்ப நானும் சாமியார், பிறரிடத்தில் பிச்சை எடுத்து இன்னொரு உயிரை காப்பாத்துறவன், எடுத்து கொடுக்கணும், அவன் தான் ஆன்மீகவாதி. அரசியல் அப்படி அல்ல, அடுத்து கெடுக்கணும். நீ மாவட்ட செயலாளர்னா அடுத்து இருக்க உன்னை வந்து குறை சொல்லி உன்னை வீழ்த்தணும். இந்த ஆன்மீகத்தையும் அரசியலை கலக்கக்கூடாது.
ம். இப்ப இருக்கிற அரசியல் ஆன்மீகமும் இல்லைன்றீங்களா?
இருக்கு இருக்கு.
ம்.
இது தொடர்ந்து நீடித்தால்
ஆரோக்கியமானதல்ல.
ஆரோக்கியமானது இல்லை. மதம் என்பது வெறி, வெறியா மாறுச்சுன்னா யுத்த காலம்தான்.
ம். ம்.
நாகூர் ஹனீபா முதல் கொண்டு எத்தனையோ மகான்கள் என்ன சொல்லிட்டு போனாங்க? சமாதானமா இருங்க, சகோதரத்துவமா இருங்க, சண்டை வேண்டாம். உங்க தெய்வம் அதுன்னா ரைட், நீ கும்பிடு,
இத்தனை வருஷமா அதானே சொல்லிட்டு இருக்கீங்க, சண்டை நடந்துட்டு தானே இருக்கு.
வேண்டாம். இப்ப என்ன செய்யறாங்கன்னா இது அரசியலாக்குறாங்க.
எங்கே நடக்கல?
எல்லா இடத்துலயும் நடக்குது.
மணிப்பூர்ல விட ஒரு சண்டை நடக்காம இருக்கா?
மணிப்பூர் நடந்துச்சு, ஏன் பாபரி மஸ்ஜித் கட்டினது, அதை இடிச்சாங்க, ராமர் கோயில் கட்டணும். அதானே எல்லா இடத்துலயும் இருக்குது.
சண்டை நடக்காத இடம் எங்க இருக்கு?
ஆக இது என்னன்னு கேட்டீங்கன்னா விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கணும். நான் தான் பெருசு, நீ தான் பெருசுன்னு சொல்லி யார் ஒருவரும், இப்ப இந்துக்கள் எடுத்துக்கோங்க, சிவனை நேரிலே கண்டவன் எவனும் இல்லை.
ம்.
இஸ்லாமிய எடுத்துக்கோங்க, அல்லாஹ் யாராவது பார்த்திருக்காங்களா? நபித்தோழர்கள் பார்த்தான்னு சொல்றாங்க.
இல்லை, இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொண்ட சப்ஜெக்ட் திருப்பரங்குன்றம் மேட்ரு.
இல்ல. ஓ, திருப்பரங்குன்ற மேட்ரு இது வந்து நீதி ஏற்கனவே கொடுத்துட்டாங்க.
இது வந்து நீங்க சொன்னது மாதிரி அது ஏற்கனவே இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான இடம்னு இப்ப சொன்னீங்க.
ஓ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுத்துருக்கு. ஆமா
அது வந்து தீர்ப்பை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அது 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 எங்கிருந்து வந்ததுங்கிறது மட்டும் சொல்லுங்க.
சொல்லியிருக்காங்க. வேணா உங்களுக்கு எவிடன்ஸ் வேணா சொல்றேன். மதுரை வந்து கூடுதல் நீதிபதி மதுரை நீதியரசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுத்திருக்காரு. இது உங்களுக்கு சொந்த பாருங்க, அதை படிச்சு வேணா காட்டுறேன்.
நெல்லித்தோப்பிலிருந்து மேலே உள்ள மசூதி வரையிலான படிகள், மசூதி மற்றும் கொடிக்கம்பம் இருக்கும் மலையின் உச்சி முழுமைக்கும் முகமதியர்கள் உரிமையாளர் ஆவார்கள்.
உங்க மாதிரி
முகமதியர்கள் உரிமையாளர் ஆவார்கள். இஸ்லாமிய சகோதரர்கள் அதற்கு ரைட்ஸ்.
படிக்கட்டுல இருந்த ம்
ஆமா, உச்சி வரைக்கும். அப்ப ஏற்கனவே அந்த இது கொடுத்த அந்த நீதியரசர் பாருங்க, அவர் பேர் ராம ஐயர்.
ம்
மதுரையில் நடந்தது ஆயிரத்தி அதை வந்து இருபத்தி அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பிஜி ராம ஐயர்ன்றத நீதியரசர், முதன்மை கூடுதல் நீதிபதி மதுரை.
எப்ப எப்ப கொடுத்துருக்காரு?
இரண்டாவது பாருங்க, நீங்க கேட்டோன்னே நான் அதை எடுத்தேன். இரண்டாவது பாருங்க, கே சுப்பிரமணியன் நீதியரசர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அதுலயும் அவரே சொல்றாரு, அவங்களுக்கு அவங்க நீங்க விளக்கு நீங்க ஏத்திங்க, அவங்க இடம் அவங்களுக்கு தான் அவரும் சொல்றாரு.
அவர் என்ன சொல்லியிருக்காரு?
இப்ப ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு கடைசி பாருங்க, நீ நீதியரசர் கே ஜெயக்குமார் அவரும் அதை சொல்லிட்டார், நெல்லித்தோப்பு பகுதியில் அவர்களுக்கு இடம் இருக்குன்றார்.
என்ன சொல்றாரு? அந்த படிக்கட்டுல இருந்து
உச்சி வரைக்கும் போறதுக்கு இடம் இருக்கு,
அப்ப அந்த படிக்கட்டுடைய இடமே வந்து இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது ஆலயம்
சொந்தம் இருக்கு. ஆலயம் அவங்க கார்த்திகை தீபம் தீபம் போடுறதுக்கான இந்துக்களுக்கான தனி வந்து முழுமையும் கேட்டாங்க. ஒரு மலை முழுசுமே எங்களுக்கு தான் சொந்தம்னாங்க இந்துக்கள்.
யார் சொன்னது? சரி,
இவங்க என்ன சொன்னாங்க, இல்ல பாபா அங்க வாழ்ந்தாரு, அந்த தர்கா எங்களுக்கு சொந்தம் அப்படின்றாங்க.
கீழே தர்கா இருக்க.
இருக்கு.
சரி சரி.
அப்ப இதுல என்ன இருக்கு? விட்டு கொடுத்து போக வேண்டியதானே. இறைவன் எங்கும் இருக்கிறான். இதை தெரியாம மதவாதிகள் என்ன சொல்லி இந்துக்கள் உண்டாக்குவாங்க, இஸ்லாமியர்கள் உண்டாக்குவாங்க.
யாரு இப்ப பிரச்சனை யாரு உண்டு பண்ணது? ம்
மதவாதிகள் என்ன கேட்டீங்கன்னா, மதங்கள் இறைவனால் உருவாக்கப்படவில்லை.
ம்
கடவுள் வந்து என் மதம் வச்சுக்கன்னு சொன்னாரா?
ம் ம்
இல்ல, நம்ம உருவாக்கிக்கிட்டோம்.
ம்
இதை சிலர் இயேசுநாதர்ன்றாங்க, சிலர் வந்து கிருஷ்ணன்றாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதத்தை உண்டாக்கிட்டோம். ஆனா இந்த மதங்களால் தான் அழிவு, இந்த உலகத்துக்கு அழிவே அதுதான்.
இப்போ இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாமே சமத்துவமாக இருக்கிற அந்த ஏரியாவில், அந்த தொகுதி, அந்த ஏரியாவில் மதுரையில் இந்த பிரச்சனையை யார் கிளப்பி விட்டது?
ஆமா, மதுரை இப்ப கிளப்புறது சொல்லணும்னா இந்து சகோதரர்கள் தான் கிளப்புறாங்க. அரசியல்வாதி கிளப்புவாங்க பெரிய மேல இடத்துல இருந்து.
எந்த
ஏன் தேவையில்லாம நம்ம இடம் முதல் படை வீடு, இதை மாத்த முடியுமா?
இத்தனை ஆண்டுகள் எல்லாரும் ஒற்றுமையாக சகோதர அந்த இடம்
ஒற்றுமையா இருப்போம். இப்ப நானும் என்ன சொல்றேன், முருகனுக்கு மிஞ்சிய அவரு அவரு கடவுளை டிஸ்டர்ப் பண்ணலாமா நம்ம? அந்த சக்தி வந்துச்சுன்னா என்ன ஆகும்? நீங்க
இல்லை, அவரை வச்சு விளையாடலாமா? இந்த பூமி தாங்குமா?
விளையாடக்கூடாது இல்லையா? தாங்காது. தெரியல. இப்ப நினைக்கிறாங்க கடவுள் இது இங்க மட்டும் இல்ல, அங்கேயும் நடக்குது, இஸ்ரேல்ல நடக்குது, ஹமாஸ்லயும் நடக்குது.
நீங்க ஏதோ ஒரு ஆண்டுகள் நீங்க வந்து அங்கே போய் கொஞ்ச நாள் திருப்பரங்குன்றத்துல இருந்ததாக ஒரு ஒரு செய்தி நான் படித்தேன்.
ம் ம் நான் பாண்டி கோயில், திருப்பரங்குன்றம் எல்லாம் போறேன்.
நீங்க திருப்பரங்குன்றத்திலேயே கொஞ்ச நாள் இருந்ததாக.
தேவரை பத்தி ஆராய்ச்சி பண்ற போது தேவர் வந்து ஒரு குளத்துல குதிப்பாரு, அடுத்து கோயில்ல இருந்து எந்திரிப்பாரு.
ஆ ம் அதுதான் அந்த அந்த நான் ஒரு நான் ஒரு
அந்த ஆராய்ச்சி எப்படி தேவர் எங்க எந்த பக்கம் வந்தாரு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அங்க ஒரு பாதை இருக்குது. அந்த குளத்துல குளிச்சா குதிச்சா அங்க இருந்து ஒரு பாதை இருக்குது கோயிலுக்கு.
திருப்பரங்கு எத்தனை திருப்பரங்குன்றத்துல எத்தனை ஆண்டு காலம் நீங்கள் அங்கே வாழ் ஆ, ஒன்றரை வருஷம் நீங்கள்.
ஒன்றரை வருஷம் இருந்தார். போக்குவரத்து அவ்வளவுதான். அப்பயே நம்ம தர்கா பாக்குற போது அவங்க பார்ப்போம், அவங்க வந்து கும்பிடுறாங்க சகோதரன்.
ஆ சரி சரி.
இந்த நாடு எந்த நாடு சொல்லுங்க? இந்துஸ், இந்து நாடு. அவங்க வந்தாங்க, வாழ வச்சிருக்கோம், இடம் கொடுத்துருக்கோம்,
ஏன்னா நீங்கள் சவுத் இந்தியாவிலேருந்து இந்தியா முழுக்க நீங்கள் பயணிச்சிருக்கீங்க.
சுத்தி இருக்கேன். நான் வந்து
இப்போ இப்போ கூட நடந்த அந்த கும்பமேளாவில் நீங்கள் ஏற்கனவே வந்து அந்த கும்பமேளாவை பற்றி பல கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
கும்பமேளா போல இல்ல, கும்பமேளாவில் என்ன செய்யறாங்க அப்படின்றது சொல்றேன்.
ஆ
சிவன் அந்த நிலையெல்லாம் இல்லை.
ம் ம்
சிவநிலை தன்னை தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் வந்து யோகியாக சித்தராக மாறணும். கஞ்சா குடிச்சிட்டு சும்மா ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டும் பெட்ரோல் பாம்பு வச்சு வச்சு என்ன கேவலம் இது.
ஆ அதை பற்றி சொல்லியிருக்கீங்க ஏற்கனவே.
நிர்வாணமா வந்தோடனே கடவுள் நிலைக்கு ஒருத்தன் வா, வரலையே, மனசை அடக்கு, சித்த நிலைக்கு வா, எத்தனையோ அட்டமா சக்தி இருக்கு, அப்படி ஒருத்தன் வா, வாரத்துல பறந்து ஒருத்தன் வரலாமே, ஏன் வரல?
ம் ம்
அன்னைக்கு போகர் வந்தாரு, ராமகிருஷ்ண பரமஹம்சர் தண்ணியில் நடந்தாரு, ஏன் நீ வரல?
ம் திருப்பரங்குன்றத்தில் இது என்ன முடிவுக்கு வரும்?
ம் திருப்பரங்குன்றத்துல விட்டு கொடுக்கணும் இந்துக்கள், நம்ம தான் விட்டு கொடுக்கணும்.
யார் விட்டு கொடுக்கணும்?
நம்ம தான் நம்ம தான் இடம் கொடுத்தோம், நல்லா தெரியும், நம்ம தான்.
நல்லா தெரியுமா? சரி சரி
இது சுதந்திரத்துக்கு முன்னாலே அந்த மலைன்னு சொல்ற போது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ். அந்த மூத்த தமிழுடைய கடவுள் யாரு? முருகன்.
சரி.
அவரை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது, அது சாதாரணமா நினைக்க கூடாது. இப்ப இஸ்லாமிய சகோதரர் இருக்காங்க,
இந்துக்களை விட்டு கொடுக்க சொல்றீங்களா, இஸ்லாமியர்களை விட்டு கொடுக்க சொல்றீங்க?
நம்ம தாங்க, அவங்க தாங்க வந்தாங்க.
யார் வந்தா?
அது இந்த இந்த தேசம், இந்த யாருடைய தேசம்? இந்து தேசம், இந்து மண்ணு.
சரி.
சிவனுடைய சிவன் எழுபத்தி ரெண்டு திருவிழா மதுரையில அத்தனை திருவிழா அங்கதான் விளையாண்டார்.
இப்ப நீங்க ஒரு தீர்ப்பு ஏற்கனவே சொல்லப்பட்டதுன்னு சொல்றீங்கல்ல, அது வந்து யார் போட்டிருக்காங்க அந்த தீர்ப்பு?
ஆமா, இது கவர்மெண்ட் தீர்ப்பு, நீதியரசர் சொல்லியிருக்கக்கூடிய தீர்ப்பு, ஒற்றுமையா இருங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப ஞானி என்ன சொல்றேன்னா, மதம் என்பது வேண்டாம், எல்லாருக்கும் பொதுவானது.
ம்
நான் அதுக்காக பாட்டே எழுதியிருக்கேன்.
ம்
நிறைய பேர் பாட்டு எழுதியிருக்காங்க, உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம்.
ம்
யாரும் ஆண்டவனை கண்ணில் பார்க்கல. கண்ணிலே காணாத ஒன்றை கடவுள் என்று சொல்லுகின்றான், கண்ணிலே காணாத ஒன்றை பேய் என்றும் சொல்லுகின்றான், கண்ணிலே காணாத ஒன்றை காற்றென்றும் சொல்லுகின்றான்.
ம்
கண்ணிலே காண்பதெல்லாம் காலத்தின் மாயை.
நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு
தப்பு. ஏன் பிரச்சனையை உண்டாக்குற நீ?
சூப்பர்.
சும்மா இருக்கிற பூமியை ரத்த பூமியா மாத்தி அரசியல் ஆதாயம் தேடுறதுக்கு சிலர்
தடை உத்தரவு போட்டது தப்பா?
போய் போடணும்னா வெட்டிட்டு குத்திட்டு செத்துருவாங்க இல்லைங்க.
சரி, அது அந்த அளவுக்கு வந்துருச்சா?
வருது நெருப்பு, அப்படி லேசா பொறுத்தா பிடிக்காதாங்க.
ஓ சரி சரி.
மதுரை என்பது அறிவான மண்ணு, ஆன்மீக மண்ணு. முதல், அதாவது முருகனுடைய முதல் படைவிட திருப்பரங்குன்றம் தான். நீங்க இப்ப எத்தனை படிச்சீங்க திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால்? நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இறைவனோட விளையாடாதீங்க, இறைவனோட விளையாடாதீங்க.
அதை வச்சு சரி,
ஆன்மீகத்துல நீ வர்றேன்னா வா. இந்து மதத்துல மிகப்பெரிய மகான்கள் இருக்காங்க.
என்ன மாதிரியான முடிவு வரும்?
ஒற்றுமைப்படுத்தணும், அதுதான் அந்த ஞானியினுடைய விருப்பம்.
ஒற்றுமைப்படுத்துறது யாரு?
கவர்மெண்ட் என்ன செய்யணும், ரெண்டு பேருமே நிப்பாட்டணும். ஏன்னா இது அரசியல் பண்ணுனாங்கன்னா சாதாரண மதுரை தீப்பத்தி எடிற இடங்க அது. அப்ப இங்க ஒரு நெருப்பு பத்த வச்சுச்சுன்னா மதுரை, சேலம், திண்டுக்கல், தேனி எல்லா இடத்துலயும் மதக்கலவரம் உண்டாயிருமா உண்டாகாதா?
கண்டிப்பா.
இதை வச்சு முருகர் எல்லாருமே எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒற்றுமையா இருக்கணுமா இல்ல பிரிச்சு கொடுக்கணும்?
இல்ல,
ஆ, கண்டிப்பா.
இதை வச்சு முருகர் எல்லாருமே எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒற்றுமையா இருக்கணுமா இல்ல பிரிச்சு கொடுக்கணும்?
இல்ல, யானைக்கு மதம் பிடிச்சா திருவிழா போர்க்களம் ஆயிரும்.
ஆ, சரி,
மனிதனுக்கு மதம் பிடிச்சா நாடு சுடுகாடாயிரும்.
சூப்பர்.
மதுரையை எரிக்கிறதுக்கு கண்ணகி தேவையில்லை. இந்த மனுஷன் இந்த மதம் போதும், இது தீ.
இதுக்குத்தான் நான் வந்து இதை நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கறதுக்கு தான் நான் வந்தேன். ஒரு அருமையான கருத்துக்கள்.
மதங்கள் இறைவனால் உருவாக்கப்படவில்லை.
சூப்பர்.
மனிதன் தன்னுடைய சுயநலத்திற்காகவே இவைகளை பிரித்து மனித இனத்திலே பெரும் பிரிவினை உண்டு பண்ணினான். இதோ நான் சமாதானத்தை அறிவிக்கவே வந்தேன். இஸ்லாமிய சகோதரர் உங்களை கேட்டுக்கிறேன், விட்டுக் கொடுங்க. இந்து சகோதரர்களை நீங்களும் சரி விட்டுக் கொடுங்க. நம்ம தெய்வத்தை நம்ம கும்பிடுங்க.
அற்புதமான கருத்துக்களோடு உங்களிடம் இந்த விடைபெறுகிறார் ஞானி அவர்கள். நன்றி, வணக்கம்.